படிக்கல.
இந்த ஃபோனை ஒன்று சார்ஜில் போட்டு வரணும்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, டேய் உங்கள் அப்பா வந்து உன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்ருவாங்கன்னு சொல்கிறாங்க,
எந்த போனு? சார்ஜர் இங்கே போடலாம்ல?
சார்ஜர் உள்ளெல்லாம் கிடக்கு.
நீ அதனால படிடா அப்படின்னு.
பார்த்துக்கலாம். சார்ஜர்
நான் படிக்கலைன்னு சொல்லிட்டேன். ஏன்னு அதுக்கடுத்து 2 நாள் கழித்து என்கிட்ட கேட்குறாங்க.
இருக்கா? பார்த்துக்கிட்டீங்களா?
கூட 2 நாள் ஸ்டடி லீவ் வந்தது.
சார்ஜர் இருக்கா?
ஏன்னா நான் போய்
இந்த மாதிரி தப்பாக எழுதிட்டேன். சரிடா, நீ உங்கள் சாமியை கும்பிடுகிற, நல்லா சாமியை கும்பிட்டுக்க, பாஸ் ஆகணும்னு. ஏடா தப்பாக எழுதுனதுக்கு சாமி என்னடா பண்ணுவார், எப்படி அதை கரெக்டாக்குவார் அப்படின்னு.
அக்கா கிட்டே யார்கிட்டயுமே சொல்லவும் இல்லை. நானும் என்ன தெரியுமா, சாவி கேட்டால் மட்டும்
டேய் நீ தான் உங்கள் சாமிக்கு லெட்ரு எழுதுவ, சாமிக்கு லெட்ரு எழுதி போடு அப்படின்னா. ஏய் இதெல்லாம் லெட்டர்லாம் நான் எழுதலை, யாராவது ஒரு ப்ரொஃபஸர் சரியாக கவனிக்காமல் திருத்துனா நான் பாஸ், இல்லைன்னா நான் டோட்டலாக ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு
சாமி கேட்டால் சாவி கொடுக்கணுமா? சாவி சாமி கேட்டால் தான் சாவி போக முடியும்.
சாவி கொடுத்துட்டான்னு சொன்னாரா?
அவங்க ஃபோர்ஸ் பண்ணனால அந்த லெட்ரு வேறு எழுதினேன் சாமிகிட்ட, இந்த மாதிரி நான் தப்பாக எழுதிட்டேன் அப்படின்னு.
ராஜகோபால் சாவி ராஜகோபால் கொடுந்தாங்க. அப்போ தான் ராஜகோபால் சாவி கொடுத்தாங்க.
எல்லா கிளாஸும் எல்லா எக்ஸாம்ஸும் முடிஞ்சிச்சு. மற்ற எக்ஸாம்ஸ் எந்த எக்ஸாம்ஸும் படிக்கலை.
அப்போ ஃபோன் பண்ணி இல்லை ராஜகோபால் சாவி கொடுத்தா இருந்தாங்க.
என் ஃப்ரெண்டெல்லாம் திட்டிகிட்டு தான் இருந்தாங்க.
அப்போ தான் கொடுத்தாங்க.
எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு 1 மந்த் கழித்து எனக்கு நைட்டு ஒரு 7:30க்கு வீட்டுக்கு ஃபோன் வந்தது, மாப்பிள்ளை நீ பாஸ் ஆகிட்ட அப்படின்னு. நான் சொன்னேன், வீட்டில் 7:30க்கு மேலே ஃபோன் போடுறீங்க, ஒருவேளை நான் ஃபெயிலாக தான் அப்படி இன்டெரக்டாக நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, நிஜமாவே பாஸ், பிரின்ஸிபல் வந்து சொன்னார், உனக்கு ஃபோன் போட சொல்ல சொன்னார் அப்படின்னா. சரி, அப்போ பேப்பர் அண்ட் இங்கில் எத்தனை மார்க்கு அப்படின்னு. நான் எழுதியிருக்கிறது 50 மார்க். அவன் சொன்னதை நான் நம்பவே இல்லை. அதில் 48 மார்க் அப்படின்னு. 48 மார்க் அப்படின்னு கேட்டேன். ஆமாம், அதில் 48 மார்க்கு. சரி, மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் எல்லாமே மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் 85க்கு மேலே எடுத்திருக்க, இது மட்டும் 48 அப்படிங்கிறாங்க. என்னால் நம்ப முடியல. இருந்தாலும் மறுநாள் காலேஜில் போய் என்னோட மார்க் ஷீட்டோட காப்பியை வாங்கினேன். அப்படி தான் இருந்தது. அதுக்கடுத்து ஒரு வீக்கில் ரிசல்ட்டு இதுலேருந்து யூனிவர்சிட்டியிலேருந்து வந்தது. பார்த்தா யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர். எனக்கு முன்னால் ஒரு பையன்.